வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளோட விஷ்ணு இருக்காரு. இன்னைக்கு என்ன பேசுகிறாரு பார்ப்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஃபில்டர் the noise அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
நீங்க ஃபோக்கஸ்டா பண்ணணும் அப்படின்னா, எதையும் காதுல போட்டுக்காதீங்க அப்படின்ற மாரி.
அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வேறு மாதிரியும் பார்க்கலாம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ரேடியோ கேட்டிருக்கீங்களா? இப்போ அது ஷார்ட் வேவ் ரேடியோ கேட்டிருக்கீங்களா?
ம். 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 ஏஎம் சொல்றீங்க இப்போ. எஃப்எம் இல்லாம ஏஎம்மா?
எஸ்டபிள்யூ ஷார்ட் வேவ்னு ஒன்று வரும்.
இல்ல சார். அப்படி ஒண்ணு இருக்கிறதே தெரியாது.
Very good. Short wave வந்து இப்போ நாங்கள்லாம் சின்னவங்களாக இருக்காச்சும் வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து கேட்கணுன்னா ஷார்ட் வேவில் போட்டு கேட்போம்.
ஓ! ஓகே. இப்போ எஃப்எம், ஏஎம்னு மாதிரி எஸ்டபிள்யூங்களா?
எஸ்டபிள்யூ.
ஓகே.
அதில் என்ன ஆகும்னா ரொம்ப டிஸ்டன்ட்லேருந்து சிக்னல் வரதுனால கொர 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 கொரன்னு நாய்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
ம். ஓகே.
ஏஎம்மில் ஓரளவுக்கு அது மாதிரி வரும், எஃப்எம்மில் வராது.
கிளியரா இருக்கும். எஸ்.
அந்த கொர கொரங்கிறது தான் நாய்ஸ்.
ம்.
ஸோ நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணாலும் உங்களுக்கு சிக்னல் நாய்ஸ்ன்னு ரெண்டு இருக்குது.
ம்.
இப்போ உங்கள்கிட்ட டெய்லி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் இருக்குது. உங்களுக்கு சோஷியல் மீடியா இருக்குது, பேப்பர் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருது. எது சிக்னல் எது நாய்ஸ்ன்னு பிக் பண்ணுறது தான் உங்களோட வேலை. If you can pick the difference between what is signal and what is noise, will be successful.
Okay. அத டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியாம தான் இங்க ப்ராப்ளமா இருக்கு சார்.
ஸோ அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரிலனா நீங்கள் வந்து காணாமல் போயிடுவீங்க. So markets move on information, on news.
news, information
But எந்த நியூஸ் நாய்ஸு எந்த நியூஸ் சிக்னல் அப்படின்னு நீங்கள் பிக் பண்ணது தான் அவன் வந்து is a good investor. A good or a great investor is நீங்கள் வந்து சிக்னலுக்கும் நாய்ஸுக்கும் உங்களால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். அண்ட் you should be, நீங்கள் வந்து you should tune out from the noise and look only at the signal. இது வரச்சையே நீங்கள் வந்து இது சிக்னல் இது நாய்ஸ் அப்படின்னு விட தெரியணும்.
அப்படின்றது.
ஸோ நீங்கள் சிக்னலுக்கு ரியாக்ட் பண்ணணும், நாய்ஸுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. சம்டைம்ஸ் அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். It's a very thin line.
ம்.
But அந்த தின் லைனை நீங்கள் கரெக்டாக பிக் பண்ணாதான் நீங்கள் வந்து you can become very successful. அந்த தின் லைனை if you are not able to பிக்னா நீங்கள் வந்து சொல்லி சொல்லி அவுட் ஆகிடுவீங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கும் உண்மை, லைஃபுக்கும் உண்மை, சேல்ஸுக்கு எல்லாத்துக்கும் இது வரும். அந்த சிக்னலுக்கும் நாய்ஸுக்கும் இருக்கிற கேப்பை நீங்கள் எப்படி பிக் பண்ணுறீங்கிறது தான் உங்களுக்கு உங்களை சக்ஸஸாக ஃபெயிலியரான்னு ஜட்ஜ் பண்ண வைக்க முடியும்.
சார், இப்போ எனக்கு ஒரு விஷயம் நான் செய்யறேன்.
ம்.
அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னா, அத நான் வந்து சிக்னலா தான் எடுப்பேன். அத எப்படி நான் நாய்ஸா பார்ப்பேன்?
இல்லையே, you have to make it split second decision. ஒரு டிசிஷன் எடுக்கணும். ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, நீங்கள் you have to decide.
ம்.
இப்போ பால் வருது, நாலு ஸ்லிப்பு நிற்க வச்சுருக்கான்.
ம்.
பின்னாடி பால் மூவ் ஆகுது. நீங்கள் அதை ஆடணுமா ஆட வேண்டாமாங்கிறது ஸ்பிளிட் செகண்ட் டிசிஷன்.
ம்.
ஆடி அது பால் மூவ் ஆச்சுன்னா எட்ஜாய் ஸ்லிப்பில் போயிடும். How will you make that decision whether to play or not to play?
அந்த செகண்ட் தான் அது.
ஆமாம். So you are deciding whether it is signal or whether it is noise.
But இந்த ஸ்பிளிட் செகண்ட்ல எடுக்கக்கூடிய டெசிஷன் தப்பாகவும் வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அதான் ஸ்கில். ஸோ எது நாய்ஸ் எது சிக்னல்னு உனக்கு பார்க்க தெரியும்.
அது பை பிராக்டிஸ் தானா sir?
I don't know by that's your skill.
இல்ல that how to we
That skill is something that you develop. இதில் உங்கள் பர்சனல் பயஸ்லாம் வேறு இருக்கும்.
என்னோட ஐடியாலஜி அதுல வரும்.
அது பேர் வந்து பிஹேவியரல் சயின்ஸில் வந்து ஹேலோ எஃபெக்ட்னு இருக்கும்.
ம், ம்.
ஹேலோனா கடவுளுங்க லெவல் எஃபெக்ட், ஹேலோ எஃபெக்ட். டாட்டாஸை பற்றி பேட் நியூஸ் வந்தால் நான் கவனிக்க மாட்டேன் normally. So what could be a signal, I may dismiss it as a noise.
It is because நீங்க அத கவனிக்காம இருக்கிறது, they can handle it whatever it be.
They can handle. I have too much belief in them.
ம்.
In some cases சிக்னலே நாய்ஸாக பார்ப்பேன். இது அந்த ஹேலோ எஃபெக்டோட effect. So I have to adjust for that bias. இந்த பயஸை நான் பண்ணு, இந்த பயஸ் என்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சு, when I'm looking at signal and noise, I have to make an adjustment.
ம்.
Tata Communications ஒரு எக்ஸாம்பிள்.
ம்.
டாடா கன்சியூமர் ஒரு வைர ஊசி, அதுக்கிட்ட போக மாட்டேன்.
ஆ.
That is, I am making erring on the side of caution. I am making an adjustment. என்னோட வந்து ஹேலோ எஃபெக்ட்டுக்கு I am making an adjustment. Suppose நான் ஒரு எலெக்ஷன் அனாலிசிஸ் பண்ணுறேன்னு வைங்க, I am not fit because I am already in one party.
ம்.
How will I say my party is losing?
Okay. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஒரு அனாலிசிஸ் பண்ணா மத்தவங்க ஏன் நம்பணும்? அதுதானே சார் உண்மையா இருக்கும்.
நம்பவும் கூடாது. What I am telling publicly in politics, when you ask my opinion, who is winning, who is losing, யார் ஜெயிக்கிறாங்க, யார் தோக்குறாங்க, that's why I refrain from telling that.
ம்.
But I have to make a double adjustment to make sure that I don't நான் டபுள் அட்ஜஸ்ட் பண்ணணும் to make sure I don't make a mistake in judgment.
Tamil. ம்.
உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
உங்களுக்கு நல்லா புரிஞ்சுதா, புரியலையா?
புரியுது சார். ம்.
ஆ, உனக்கு பக்காவாக
எஸ். அந்த அட்ஜஸ்ட்மென்ட்ட செஞ்சு தான் ஆகணும்.
அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நான் செஞ்சேன். I am aware that I have that bias. அந்த சிக்னலுக்கும் நான் எது சிக்னல் எது நாய்ஸ், அதை நீங்கள் நாய்ஸை ஃபில்டர் பண்ணுறது தான் உங்கள் ஸ்கில். நீங்கள் நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, now you will be able to see how I am filtering noise and playing signal.
ம், ம்.
என்னோட கேம் எப்படி இருக்கும், நான் ரெண்டு சிக்னலை கூட மிஸ் பண்ணிடுவேன், நாய்ஸை நான் பிக் பண்ணக்கூடாது.
நாய்ஸ் எடுக்கக்கூடாது.
I may miss signal for noise.
ம், ம்.
It is ஒரு சிக்னலை வந்து நாய்ஸுங்கிறது and I don't mind letting go, but I don't want to pick up noise for signal. ஒரு நாய்ஸை சிக்னலாக பார்த்தேன்னா அது தப்பு.
அது பாசிட்டிவா இருக்கிற விஷயத்தையும் காலி பண்ணிடும்.
இப்போ காட்ரேஜ் கன்சியூமரை நாய்ஸாக நான் சிக்னல், அது நான் நாய்ஸ்னால விட்டேன்னா it's okay.
ம்.
ஒரு ஜொமாட்டோவை நான் வாங்கினேன்னு வைங்க, it's making a noise into a signal. I can make the first error and live with it, but I cannot live with this error. புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது.
When you are doing something, you should know what is noise and what is, and allow the signal to come in and block the noise.
Okay.
If you allow the noise to come in, நீங்கள் நாய்ஸை உள்ளே விட்டீங்கன்னா அது உங்களை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிடும்.
Tamil.
ஸோ நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணி அதை விட்டுடணும். அவ்வளோ இல்லை. இப்போ நான் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறேன்.
அவாய்ட் பண்றது அப்படின்னா, எனக்கு 2 விஷயம் வருது அப்படின்றப்போ, இதுல ஏதோ ஒண்ண நான் செலக்ட் பண்ணி ஆகணும். நீங்க சொல்ற ஸ்பிளிட் செகண்ட்ல I select the signal. But noise அப்படிங்கிறது மிஸ் பண்ணிட்டேனோ, இத விட பெட்டரான ஒரு ஆப்ஷனா இருந்திருக்குமோ?
அப்படிங்கிறது எனக்கு கவலை. Because as long as you survive, you live to fight another day.
இன்னைக்கு இல்லன்னா நாளைக்கு.
ஆமாம், இன்றைக்கி ஒரு சிக்னல் மிஸ் பண்ணிட்டா இன்னொரு சிக்னல் எனக்கு வரும். பட் நான் நாய்ஸை பிடிச்சுன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன். ஒரு நாய்ஸை எடுத்தேன்னா நான் உயிரோடு கேம்லேயே இருக்க மாட்டேன். I rather lose and stay in the game and to make a mistake and go out of the game.
Wise decision.
ஆமாம், இதுதான் நான் சொல்கிறேன். இதை பற்றி நேட் சில்வர்னு ஒருத்தர் புக் எழுதியிருக்காரு.
ம்.
அவர் one of the great predictors of elections.
ம்.
அதில் அவர் சொல்லுவார், ப்ரெடிக்ட் பண்ணுறச்ச how to filter biases and everything and get at the correct answer is very difficult.
ம். Right. Okay sir. So noises எப்படி ஃபில்டர் பண்றது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. உங்க விஸ்டம share பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அனுப்புங்க, ரிலேட்டிவ்ஸ்கிட்ட அனுப்புங்க, அவங்கள அதை பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் வீடியோ போடுறச்ச உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. நன்றி, வணக்கம். என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.